Jai Sriram. நம்மளோட 12 ஆதித்யர்கள் யாத்திரையில இப்ப இரண்டாவதா சம்பா ஆதித்யரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இந்த சூரிய குண்ட், இது வந்து சூரஜ் குண்டுன்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து சம்பா அப்படிங்கிற கிருஷ்ணருடைய பையன் தவம் பண்ணி தான் இங்க இருக்கக்கூடிய சூரிய பகவானை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. மூணாவதான ஆதித்யரை வணங்கிட்டு இருக்கோம், கக்குல் ஆதித்யர். இந்த ஆலயம் வந்து மிக பழமையான ஒரு ஆலயம். நாலாவது ஆதித்யரை வழிபாடு பண்ணிட்டோம், அருண ஆதித்யர். இவர் வந்து நம்மளுடைய சோகம், வறுமை இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு ஆதித்யர். 12 ஆதித்யர்கள், மொத்தம் 12 ஆதித்யர்கள். அதுல வந்து இப்ப ஆறாவது ஆதித்யரை வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆதிகேஷவ் ஆதித்யர் கங்கை கரையோரத்துல இருக்காரு. இதுல வந்து 7 ஆதித்யர்கள் வந்து ரோட் வழியா வரணும். மிச்சம் 5 வந்து கங்கா காட்டுல தான் வரணும். 6 முடிச்சிட்டோம். இன்னும் ஒண்ணு இந்த ரோட் சைட் பார்த்துட்டு தெரியல, இப்பவே 5ஐயும் கம்ப்ளீட் பண்ணிடுவோமா இல்ல மதியத்துக்கு மேல வருவோமான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு இந்த ஆதித்யர் யாத்திரையை சம்பூர்ணம் பண்ணணும், பார்ப்போம். விஷ்ணு பகவான் மொத மொத இங்கதான் அவருடைய காலை பதிச்சிருக்காரு. இந்த இடத்துல பூமாதேவியும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் வந்து இங்க விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. நம்ம இங்க யாத்திரைக்கு வரவங்க எல்லாரும் இந்த இங்க இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானை பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளோட அந்த சைக்கிள் இருக்கு பார்த்தீங்களா, பிறப்பு இறப்பு இதெல்லாம் இல்லாம நேரா போய் பகவான் கிட்ட போய் சேர முடியும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலமா இங்க இருக்கக்கூடிய ஆதிகேசவ் இருக்கிறாரு.